எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் உங்கள் வீட்டோட வாசலில் யாராவது நுழைஞ்சு உள்ளே வராங்க அப்படின்றப்போ அவங்களுடைய கெட்ட எண்ணம், கெட்ட புத்தியாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு கெட்ட ஆத்மாவோ இல்லை துர்சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையுது அப்படின்றப்போ அது எதுவுமே உங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கணும், அது அப்படியே வெளியே விரட்டி அடிக்கணும் அப்படின்றப்போ இந்த ஒரு பவர்ஃபுல்லான பொருளை உங்கள் நிலைவாசலில் வைங்கம்மா. நீங்கள் நிலைவாசலுக்கு அதை திறந்த உடனே யார் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா கூட ஃபஸ்ட்டு அந்த அந்த பொருள் அவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்றப்போ அவங்க கெட்ட கெட்ட எண்ணத்தில் வந்தால் கூட அந்த பொருள் அது அவங்களுடைய அந்த கெட்ட எண்ணத்தால் தனக்குள்ளே ஈர்த்துக்குமா. நம்முடைய வீட்டுக்கு வரக்கூடிய நல்லதும் சரி, கஷ்டதும் கெட்டதும் சரி, இன்பமும் சரி, துன்பமும் சரி, எல்லாத்தையும் முதல்ல யாருமா பார்க்குறது? நம்முடைய நிலைவாசல் தான். வீட்டில் என்ன நடக்கணும், வீட்டில் என்ன நடக்கக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது நம்முடைய நிலைவாசல் தான். நிலைவாசல் படி ஆட்டம் ஆடிச்சுன்னு வச்சுக்கோமா, அந்த குடும்பமே மொத்தமும் ஆட்டம் கண்டு போயிடும். ஒரு வீட்டில் நிலைவாசல் எப்படி எவ்வளோக்கு எவ்வளோ கவனிக்கப்பட்டு வருதோமா அந்த அளவுக்கு அந்த வீட்டில் கௌரவம் தலை நிமிர்ந்து நிற்கும். ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக கெட்ட சக்தி நுழையாமல் இருக்க நிலைவாசலை வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் பற்றி சொல்ல போகிறோமா. நிலைவாசலில் என்ன வைக்கலாம் என்ன வைக்கக்கூடாது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நிலைவாசல் அப்படின்றது நம்ம வீட்டோட தலைவாசல்மா. அந்த நிலைவாசலை நம்முடைய குலதெய்வமாக பாதிக்கணும். அதே போல் அந்த நிலைவாசலில் மகாலட்சுமி இருக்காங்க. அந்த இடத்துல உரிய முழு உரிமையும் மகாலட்சுமி மட்டுமே உண்டு. வாசல் கதவை கடக்கும்போது குலதெய்வத்தையும் மகாலட்சுமி மனசில் நினச்சிக்கிட்டு வெளியே கடந்து போங்களேன், நீங்கள் போகிற இடமெல்லாம் வெற்றி மட்டும்தாம்மா. முக்கியமாக ஒரு நாள் காலை தொடங்கும் போது குலதெய்வத்தையும் மகாலட்சுமி நினச்சிக்கிட்டு தொடங்குங்க. நிலைவாசல் படியில் எப்பவும் மாயிலை, அருகம்புல், வேப்ப இலை, அரசு இலை இதில் ஏதாவது ஒன்று வச்சு நூலில் கட்டி சொருகி வைங்க. ஒரு கொத்து உடச்சி சொருகியான வைங்க, இல்லை நூலில் கட்டி தோரணம் மாதிரியாச்சும் கட்டி வைங்கம்மா. வாய்ப்பு இல்லாதவங்க காய்ந்திருந்த இலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, நிலைவாசல் இருக்கட்டும். உங்கள் வீட்டில் எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வரவே வராதுமா. சரி, நிலைவாசலில் ஒரு பொருள் வைக்க சொல்லி சொன்னலாமா, அது என்னன்றது சொல்லட்டுமா? ஒரு ரவுண்டு ஷேப்பில் மீடியம் சைஸில் கண்ணாடி நிலைவாசல் இருக்கணுமா. இது வாஸ்து கண்ணாடி நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த கண்ணாடியை இப்போ நிறைய கடைகளில் கூட விற்குது. அந்த கண்ணாடியை ஒரு மீடியம் சைஸாக இருந்தால் கூட பரவாயில்லம்மா. அந்த கண்ணாடியை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டோட ஆப்போசிட்டு உங்கள் வீட்டோட வாசலில் மாட்டி வச்சுருங்கம்மா. அந்த கண்ணாடி எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். நீங்கள் தினமும் அந்த வீட்டில் வந்து தலை வாடுறதோ, முகம் பார்க்குறதோ, பொட்டு வச்சுக்கிறதோ, அழகு பார்க்குறது அந்த கண்ணாடியை பயன்படுத்தக்கூடாதுமா. வீட்டுக்குள்ளே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஈர்த்து அதை அப்படியே வெளியே அனுப்பும் அந்த கண்ணாடி. அதனால் நிலைவாசல் எப்பவுமே ஒரு கண்ணாடி, கதவை திறந்த உடனே அந்த கண்ணாடி எதிர இருக்க மாதிரி இருக்கணுமா. வீட்டுக்குள்ளே இப்போ யாரும் நுழையிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க முகம் ஃபஸ்ட்டு அந்த கண்ணாடியில் படுறப்போ அவங்க ஏதாவது நம்மளை பொறாமையாக பார்க்குறாங்க, நம்மளை கெட்டது நினைக்கிறாங்கன்றப்ப அது தனக்குள்ளே ஈர்த்துக்கும். நிறைய கடைகள்லாம் பார்த்துருப்போம்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த கண்ணாடி விற்கிறாங்க. இப்போ நிறைய பெரிய இடத்துல அதை மாட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஒரு சில பேர் இந்த கண்ணாடியை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்கம்மா. நிச்சயமாக மாட்டி பாருங்கள், நிறைய நிறைய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குமா. இது ரொம்ப எளிமையான பதிவு தான். அதே மாதிரி நிலைவாசலில் எப்பவுமே வந்து ரொம்ப விசேஷமான நாள் வரப்பெல்லாம் நிலைவாசலில் ரெண்டு மண் விளக்கு, அகல் விளக்கு ஏற்றி வைங்கம்மா. அவ்வளோ நல்லது, அவ்வளோ சிறப்பு. அதே மாதிரி ஏதாச்சும் விநாயகர் படம் வந்து நிலைவாசலில் வந்து திருஷ்டிக்கு மாட்டி வைங்க. ஏதாவது திருஷ்டி படிகாரக்கல் நிலைவாசலில் மாட்டி வைங்க. இது எல்லாமே அவ்வளோ நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லதுமா. இப்போது ஒரு சில பேர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. இதெல்லாம் மாட்டி வச்சா போதுமா, எல்லாம் கிடச்சிருமா நிறைய பேர் கேட்பாங்க.
இதெல்லாம் மாட்டி வைக்கிறதால என்ன குறைஞ்சிர போகுது இல்லைங்களா? நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ காசு போகுது நம்மளக்கிட்ட. என்ன ஒரு ஐம்பது ரூபா, ஒரு நூறுரூபா, ஒரு இரநூறுபா கொடுத்து இந்த பொருளாக வாங்கி செய்யாது. நம்ம வீடு நல்லா இருக்குன்றப்போ நம்ம செஞ்சு தான் பார்க்கலாமே. நம்ம குழந்தைங்க, நம்ம வீடு நல்லா இருந்தால் நம்ம குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. நம்ம குழந்தைங்க இருந்தால் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்லம்மா. அதனால் சின்ன சின்ன விஷயமா இருந்தால் குடும்பம் முழு மனசை நம்பி செஞ்சு பாருங்களேன், நிச்சயமாம்மா நிறைய மாற்றங்கள் நம்ம வீட்டில் நடக்கும். அதனால் இந்த பதிவை பார்க்குறீங்க, உங்கள் வீட்டில் ஏதோ நிலைவாசலில் ஒரு கண்ணாடி இல்லைன்றப்போ நீங்கள் இந்த பதிவை பார்த்தோன்னே இடதுபுறமாவோ இல்லை வலதுபுறமாவோ, மோஸ்ட்லி வலதுபுறமாக தான் எல்லோரும் மாட்டி வைப்பாங்கம்மா. வலதுபுறமாக அழகாக வீட்டு வீட்டில் நுழையிறப்பே ஒரு கண்ணாடி மாட்டி வச்சுருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்க கஷ்டத்தெல்லாம் அது இழுத்துக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு தீய சக்தி, சரிங்களாம்மா, குழந்தை இருக்க வீட்டுக்கு நம்ம ரொம்ப தூரம் போயிட்டு எங்கன்னா வருவோம், எதனா ஒரு வீட்டுக்குள்ளே வருதுன்னா கூட கண்ணாடி எதிர இருக்கிறதால அது தனக்குள்ளே ஈர்த்துக்கும், அது உள்ளே நுழைய விடாதுமா. அதனால கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வருது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்க யாராக இருந்தாலும் வீட்டில் நிலைவாசல் எதிரே இது மாதிரி கண்ணாடி மாட்டி வைங்கம்மா, அவ்வளோ நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.